வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இளநரை, பித்த நரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதுநரை, இதையெல்லாம் சன்னமாக சரியாக்கணும். நம்மளுக்கு முடி வந்து கருப்பாகணும், அதேமாரி உடம்பும் வந்து குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையை வச்சு இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அந்த மூலிகை. இது வந்து சாலை ஓரங்களில் எங்கனையாவது தான் கிடைக்கும். இந்த அவுரி இலைங்கிறது வந்து எங்கனையாச்சும் தான் கிடைக்கும். அது முருங்கை இலை மாதிரி இருக்கும். இது இது வகைரால வந்து நிறையா செடிகள் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் பார்த்து வாங்க, நம்ம பறிக்கக்கூடாது. இது இதோட காய் வந்து சின்னதாக நைஸாக இருக்கும், பார்க்கறதுக்கு துக்குணோண்டா மெல்லியாக இருக்கும். ஆனால் அதை உடச்சி பார்த்தோம்னா உள்ளு உள்ள வெந்தய வேற விதை மாதிரி இருக்கும், சின்ன நைஸாக இருக்கும். இப்போ அது வந்து கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கும். அது பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக சின்ன சின்னதாக இந்த வழக்கமாத்து குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். அதோட காய் வந்து பூ வந்து பொடி பூவாக இருக்கும், நீல கலரில் பூ பூத்திருக்கும். சில இதில் வந்து வெள்ளை கலர்லேயும் பூ பூத்திருக்கும். இலைய பார்த்தீங்கன்னா முருங்கை இலை மாதிரி இருக்கும் பார்க்குறது. ஒரு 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 ஆள் உயரம் கூட வளரும். அந்த செடியை பார்த்தீங்கன்னா நல்ல தளர்ச்சியாக நல்ல உரமாக உள்ள இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சியாக இருக்கும், நல்ல தள தளன்னு இருக்கும். படர்ந்து தரையோட வந்து படர்ந்து இருக்கும், குத்தாக இருக்கும் அந்த செடி வந்து அவுரி செடி வந்து. அதை பார்த்து நம்ம பறித்து அதில் பூச்சி புழு இதெல்லாம் கூடு கட்டியிருக்கும், அதெல்லாம் பார்த்து பறித்து சுத்தமாக அந்த இலையை கழுவி விட்டு அது கூட என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பூந்தி கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, பூந்தி கொட்டை அப்படின்னு கேட்டால் நாட்டு மருந்து கடையில் கொடுப்பாங்க. அந்த பூந்தி கொட்டை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, அவுரி இலை, ம செம்பருத்தி இலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ, வெந்தயம், இது எல்லாத்தையும் பட்டு போல் வச்சு அரைச்சி நம்ம தலையில் தேய்ச்சி ஒரு மணி நேரம் வச்சுருக்கணும். வச்சுருந்து அதுக்கு பிற்பாடு நம்ம குளிச்சு வந்தோம்னா தலை வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். நல்லா இளநரை, பித்த நரை இது எல்லாம் சன்னமாக சரியாகும். ஒரு வாரத்துக்கு ரெண்டு நடை நம்ம குளிக்கணும். அதே மாதிரி குளிச்சு வந்தோம்னா நம்ம உடம்பும் வந்து குளிர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி உடல் சூட்டை வந்து தணிக்கும். தலை வந்து நல்லா சைனிங்காக இருக்கும், நல்லா நீளமாகவும் வளரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலையில் பூச்சி வெட்டு, புழு வெட்டு, பொடுகு இது எல்லாம் முழுமையாக சரியாகும். இந்த இலை எங்கே கிடச்சாலும் இங்கே சாலை ஓரங்களில் பார்த்து பறித்து நீங்களும் அதே மாதிரி அரைச்சி தேய்ச்சி குளிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.